தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை நான் படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்காம வெளியில வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்போ தான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது. புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. 50% நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிர நாள் நல்லது நடக்க போகுது ஒரு 50 நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 50 நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. மனசுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது, எல்லாமே எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும், ஃப்ரீயாக நம்ம மனசை வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். மனசை என்றைக்குமே லேசாக வச்சுக்கணும். ஒரு காரியம் முடிஞ்சிருச்சுன்னா அதோடு அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடணும், அதையெல்லாம் சுமந்துக்கிட்டே நடந்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் உங்கள் எதிரில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுனது, உங்களுக்கு வந்த லாபம், இதை எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் என்றைக்காவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சம்பாரிச்சிருப்பீங்க, அதை ஞாபகம் வச்சுட்ருப்பான். உங்களுக்கு என்றைக்கோ ஒரு நாள் முன்னாடி ஒரு பாராட்டு கிடச்சிருக்கும், அதை ஞாபகம் வச்சுட்ருப்பான். இப்போ பாருங்கள், 27/11/2025 கார்த்திகை 11 முதல் 15/1/2026 தை மாதம் 1ஆம் தேதி வரை இந்த 50 நாள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்க போகுது. உங்கள்கிட்ட ஒரு திறமையும் இல்லை, இவரெல்லாம் சிபாரிசில் வாழ்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் ஓடுது அப்படின்னு சில வீணர்கள், வீணாக போனவன் நம்மளை பார்த்து பொறாமப்பட்டுட்டு இருப்பான். அவன்லாம் இப்போ ஆச்சரியப்படுவான். இந்த 50 நாள் கடவுள் உங்கள் பக்கம் லாபத்தை கொடுக்கிறார். எடுத்த காரியங்களில் லாபம் கொடுப்பார். பண வரவுகளை அதிகப்படுத்துவார். ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி வரும் வாய்ப்புகள். சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நிச்சயமாக பணத்தில் நிறைய லாபங்கள் ஏற்பட முடியும். காரிய சித்தி ஏற்படும். காரியங்களில் வெற்றி, பெரிய மனுஷங்களுடைய பாராட்டு, சில நண்பர்கள் உங்கள் பெருமையை பாராட்டி உங்களுக்கு கிரீடம், கௌரவ பட்டங்கள் இதெல்லாம் கொடுப்பாங்க இப்போ. ஸோ அதனால் உங்கள் புகழ் மேலோங்கும், உயர்வு கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் தரம் உயரும். நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவன் எழுந்து நின்று வணக்கம் வைப்பான். அவனை மீறி விஸ்வாசம் படத்தில் பார்த்துருப்பீங்க, அஜித் வரும்பொழுது அந்த வில்லன் சொல்லியிருப்பான், யாரும் எழுந்திருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அஜித் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அவனே அந்த வேட்டியை மடித்து கட்டியிருக்கிறவன் கீழே அவுத்து விட்டு டக்குன்னு இப்படி வணக்கம் வைப்பான் பாருங்க. அந்த சீன் முடிஞ்சிச்சு. அதே சீன் உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்கும்.
விஸ்வாசம் படத்தில் அந்த சீன் எப்படியோ அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு உங்களை யார் வெறுக்கிறாங்களோ, உங்களை பற்றி புறம் பேசுனாங்களோ, உங்களை பற்றி தப்பாக பேசுனாங்களோ, உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அவங்க மரியாதை கொடுப்பாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு நமட்டு சிரிப்பு இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. இதான் உண்மை. அந்த நேரத்தில் கூட அதை வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. ஏன்னா கடவுள் சில விஷயத்தை வந்து எப்போ கொடுக்கணுமோ கொடுத்துருவார். உங்கள் மனசு நல்ல மனசு, விதி வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு, நோட் பண்ணிக்கிட்டே இருக்கு. கழுகு நோட் பண்ணுறது வேற, கருடன் நோட் பண்ணுறது வேற. உங்களை கருடன் நோட் பண்ணுறார், மகாவிஷ்ணு நோட் பண்ணுறார். நீங்கள் நோட்டட் பர்சன். அதனால தான் பல விஐபிகள் உங்களை தேடி வருவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்ப விரும்புவாங்க, லைக் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே லைக் கிடைக்காது. லைக்கு கிடைக்கிறதுக்குன்னே சில பேர் பிறந்து வரணும். சில பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் பயங்கரமாக திட்டுவாங்க. எனக்கு என்னோடய கமெண்ட்லேயே நிறைய திட்டுவாங்க. நானே கொஞ்சம் வருத்தப்படுவேன், ஃபீல் பண்ணுவேன். ஆனால் கண்டிப்பாக அவங்க திட்டுறாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினச்சிப்பேன். அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்கலை, அதனால அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ கூட நான் கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், இந்த நண்பர் என்னை கொஞ்சம் திட்டிருக்காரு, அவருக்கு ஏதோ ஒன்று நடக்கலை, தயவு செய்து அவருக்கு நடக்கிறதுக்கு ஐடியா கொடு. அவர் என்ன திட்டல, ஒன்றை தான் திட்டுறாரு. அவருக்கு இது வரைக்கும் எது வேணாலும் நடந்திருக்கட்டும், இந்த வீடியோ பார்க்குறாருல, அவருக்கு தயவு செய்து நடத்துறதுக்கு நல்லதை கொடு அப்படின்னு நினைப்பேன். இதே எண்ணம் தான் மகர ராசிக்கு, மன்னிக்கக்கூடிய ஆற்றல். அதனால தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் உயர்ந்து போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு காலகட்டத்தில் பணத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க, ரொம்ப சில பேர்லாம் வந்து எட்டி உதைச்சிருக்கக்கூட வாய்ப்புகள் கூட உண்டு. அவன்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை எழுந்து நிற்பான். அதுதான் இப்போ சொன்னேன், மரியாதையெல்லாம் கேட்டு கிடைக்கக்கூடாது, தானாக வரணும். இது தானாக வரக்கூடிய காலம். மரியாதை, பணம், வருமானம், உயர்வு, வசதி, இப்படி ஒரு 50 நாட்கள் ஆண்டவ அத்திரி புத்திரியாக விளையாட போகிறான். சுற்றி போடுங்க வீட்டில், டெய்லி சுற்றி போடுங்க, நிறைய திருஷ்டிகள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கீர்த்தி, உங்களுடைய சொல்லுவாங்கள்ல, மூர்த்தி சின்னது கீர்த்தி பெருசு, புகழ் பெருகும், காரிய சித்தி ஏற்படும், காரியங்களில் வெற்றி ஏற்படும். சாமர்த்தியமாக சில காரியங்களை நடத்த போகிறீங்க. உங்கள் வீட்டில் விவாக பேச்சுக்கள் முடிவாகும், வில்லங்கங்கள் விலகும், தஸ்தாவேஜுகள்லாம் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிங் ஆகும், கோர்ட்டு கேஸ்லாம் லாபமாகும், பெரிய மனுஷங்களுடைய பலம் உங்களுக்கு கிடைக்கும். உழைச்ச உழைப்பு வீணாக போகாது. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, உழைச்ச உழைப்பு வீணாக போகாது. மகரத்துக்கு இது ஒரு பெஸ்ட்டு நேரம். சுக்கிர வழிபாடு பண்ணுங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற சிவாலயத்தில் சுக்கிர பகவானை போய் வழிபாடு பண்ணுங்கள். அதுவும் முக்கியமாக சனிக்கிழமையில் சுக்கிர ஹோரைன்னு வரும். சனிக்கிழமையில் அந்த சுக்கிர ஹோரையில் போயிட்டு சுக்கிரனுக்கு நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
உங்களுக்கு வந்து யாரும் சனி போல் உங்களை வந்து பின்தொடர்ந்து உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க, விலகிடுவாங்க. சனியே உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார், புரியுதுங்களா? அதனால் இது வரைக்கும் யாராவது உங்களை அவதூறாக உங்களுக்கு ஒரு விஷயத்தை நடத்த விடாமல் தடுத்தவங்க கூட இப்போ என்ன பண்ண போகிறாங்க, இவங்ககிட்ட என்னமோ வச்சுக்க வேணாம்ப்பா, இந்த பொண்ணுகிட்ட என்னமோ வச்சுக்க வேணாம்ப்பான்னு விலக போகிறாங்க. ஸோ கெட்டது விலகுது, நல்லது நடக்க போகுது. இந்த 50 நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. நம்பிக்கையோடு இருக்கலாம், நம்பிக்கையோடு இருக்கலாம், சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். கடவுள் அருள் பரிபூர்ணமாக உண்டு. மகர ராசிக்கு நல்லது நடக்கும்.